Krishna Govind Hare Murare, He Nath Narayan Vasudev.
அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற நம்ம யூடியூப் சேனலை வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட பெயர்களுக்கு உண்டான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பெயர்களுக்கு உண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த ராஜேஷ்குமார் அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களோ நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தின் மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சு ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் நிறைய ஜோதிட பெரியார் புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். ஜோதிட பெரியார் புத்தகங்கள் லிஸ்ட்டை போகிறவங்க ஸ்க்ரீனை ஸ்க்ரோலாக கூட டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டு விளக்கங்களை தாரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனை ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரிச பெயர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் நினைக்கலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனை வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ள போவோம். ராஜேஷ்குமார் என்ற பேருக்கான 25 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, ஆடை அலங்கார மேக்கப் பிரியராக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, ட்ரெஸ்ஸிங்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. மூணாவது பாயிண்ட்டு, வாயு தொல்லை உண்டு. நாலாவது பாயிண்ட்டு, அப்பாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. அஞ்சாவது பாயிண்ட்டு, கைகால் தூக்குறப்போ அங்கங்கே பிடிச்சிக்கிறது, தசைப்பிடிப்பு பிரச்சனையால் அவதிப்படுவீங்க. ஆறாவது பாயிண்ட்டு, ஒன்று உங்களுக்கு தாய்மாமன் இருக்க மாட்டார், அப்படி இருந்தால் அவரால் பிரயோஜனம் இருக்காது. ஏழாவது பாயிண்ட்டு, உங்கள்கிட்ட யார் யாரெல்லாம் பழகுறாங்களோ அவங்கெல்லாம் உங்களை விட்டு காரணமே தெரியாமல் விலகி போயிருப்பாங்க. இதை நினச்சி நீங்கள் அடிக்கடி ஃபீல் பண்ணியிருப்பீங்க. எட்டாவது பாயிண்ட்டு, வாயு தொல்லை, கேஸ்ட்ரிக் பிரச்சனையால் அவதிப்படுவீங்க. ஒன்பதாவது பாயிண்ட்டு, முன்னேற்றத்தில் தடைகள் நிறைய வருங்க, அவ்வளோ சீக்கிரம் முன்னேற விடாது. பத்தாவது பாயிண்ட்டு, மற்றவங்களை விமர்சனம் செய்யக்கூடிய குணம் உங்கள்கிட்ட உண்டுங்க. 11வது பாயிண்ட்டு, வாகன விபத்து அடிக்கடி சந்திப்பீங்க, ரொம்ப கவனமாக இருக்கணும். நைட் ட்ராவலில் தான் ரொம்ப வாகன விபத்தில் சந்திப்பீங்க, ரொம்ப கவனமாக இருக்கணும். 12வது பாயிண்ட்டு, கூட பிறந்தவங்க ஒருத்தங்க உங்கள்கிட்ட மன வருத்தங்கள் இருக்கும். 13வது பாயிண்ட்டு, எந்த ஒரு விஷயத்துலையும் நிலையான முடிவு உங்களால் எடுக்க முடியாதுங்க, மைண்ட் அன்ஸ்டேபிளாக இருக்கும். 14வது பாயிண்ட்டு, தந்திரசாலியாக இருப்பீங்க. 15வது பாயிண்ட்டு, எதையும் யோசிச்சு தான் முடிவெடுப்பீங்க, உடனே முடிவெடுத்துட மாட்டீங்க. 16வது பாயிண்ட்டு, புத்திசாலியாக இருப்பீங்க. 17வது பாயிண்ட்டு, ஒருத்தரை பார்த்த உடனே அவரை பற்றி எடை போடக்கூடிய திறமை உங்கள்கிட்ட இருக்குங்க. 18வது பாயிண்ட்டு, சுகவாசியாக இருப்பீங்க. 19வது பாயிண்ட்டு, உங்கள் சுகத்துக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பீங்க. 20வது பாயிண்ட்டு, ஆண் குழந்தை நினச்ச மனக்கவலை இருக்கும். ஒரு ஆண் வாரிசு இல்லைங்கிற கவலையோ, அல்லது ஆண் வாரிசு இருந்தும் அது நமக்கு கட்டுப்பட மாட்டேங்கிற கவலையோ, அல்லது ஆண் வாரிசுடைய ஃபியூச்சர் நினச்ச ஒரு கவலையோ உங்களுக்கு இருந்துக்கிட்டு இருக்கும். 21வது பாயிண்ட்டு, சொந்த ஊர்லேயோ அல்லது பழகின ஊர்லேயோ தான் வாழ ஆசைப்படுவீங்க. 22வது பாயிண்ட்டு, இடம் வீடு சொத்தா லாபம் உண்டு. 23வது பாயிண்ட்டு, பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் செஞ்சிங்கன்னா பகைகளை சந்திப்பீங்க. 24வது பாயிண்ட்டு, செய்வன இருக்குதுங்க, அது உங்கள் பேரே சொல்லுதுங்க. என்ன சார் செய்வனங்கிறது உண்மைதானா, இந்த காலத்துலேயும் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் கேட்குறீங்களா? ஒரு இல்லாமல் நம்ம பொய் சொல்ல போகிறது கிடையாது, சரிங்களா? ஒரு வந்து ஒரு நல்வினைகளோ தீவினைகளோ மூவேழு 21 தலைமுறை வரையும் இருக்கும்னு சொல்லுவாங்க சாஸ்திரத்தில். 21 தலைமுறையை பற்றி நம்மளுக்கு தெரியுமா? அட்லீஸ்ட் இப்போ உள்ள ஒரு இயந்திரமான காலத்தில் நம்ம அப்பா காலத்தில் என்ன நடந்ததுன்னே நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது. இன்னும் வருங்காலத்தில் அப்பா எந்த ஊரில் வாழ்ந்தாருன்னே யாருக்குமே தெரியாமல் இருக்கும் போல் இருக்குது. அந்த மாதிரி உலகம் போய்கிட்டு இருக்குது. அட்லீஸ்ட் இந்த நம்ம தாத்தா அதாவது பாட்டன் காலத்துலையாவது கண்டிப்பாக அந்த செய்வனை நடந்திருக்கும். செய்வனைக்கு உண்டான அறிகுறிகளை வச்சு நீங்கள் நம்பிக்கை இருந்தால் நம்பிக்கோங்க. அதாவது கால் சம்பந்தமான பிரச்சனை, கால் வலி, கால் உளைச்சல், அடிக்கடி காலில் அடிபடுறது, கால் சம்பந்தமான பிரச்சனைகள் குடும்பத்தில் இருந்துக்கிட்டே இருக்கும். நைட்டு சரியாக தூக்கம் வராது. அதேமாதிரி திறமைக்கேற்ற முன்னேற்றம் இருக்காது. எவ்வளோ வருமானங்கள் வந்தாலும் தங்காதுங்க. சேமிப்புங்கிறது இருக்காதுங்க. இதெல்லாம் வந்து அந்த செய்வனைக்கு உண்டான அறிகுறிகள். இந்த அறிகுறிகள் வந்து உங்களுக்கு, உங்கள் அப்பா அம்மாவுக்கு 3 பேரில் மாறி மாறி இந்த ஒருத்தருக்கு ஒரு அறிகுறி இருந்துச்சுன்னா இன்னொருத்தருக்கு இன்னொரு அறிகுறி இருக்கும். கண்டிப்பாக குடும்பத்தில் வந்து அந்த அறிகுறிகள் இருக்குங்க. அதுமாதிரி வீட்டுக்குள்ளே ஆந்தையோ வவ்வாலோ ஓனானோ விஷ ஜந்துக்கள் கண்டிப்பாக உடையாது வீட்டுக்குள்ளே வந்துட்டு போகும். இதாங்க அந்த செய்வனைக்கு உண்டான அறிகுறி. இந்த சிம்டம்ஸ்லாம் ஆம் அப்படின்னா செய்வனையும் ஆம்னு அர்த்தம், அதாவது இருக்கிற அர்த்தம். சரிங்களா? இதுக்கு வந்து கண்டிப்பாக இதை நிவர்த்தி செய்யணும். உங்களுக்கு நம்பிக்கையானவங்க யாராக இருந்தாலும் தாராளமாக அவங்கள வச்சு நிவர்த்தி பண்ணிக்கோங்க. ஆனால் கட்டாயம் நிவர்த்தி செய்யணும். என் மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பை தொடர்பு கொள்ளுங்க. 2 மாதத்தில் அனுபவ ரீதியான மாற்றங்களை நீங்களே உணர்வீங்க. உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அருள்பாலிக்க நிற்கிது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா மகாலட்சுமி தாயார் தாங்க. இத்துடன் ராஜேஷ்குமார் என்ற பெயருக்கான 25 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. உங்கள் பேரை வச்சே 25 பலன் சொல்கிறேன் அப்படின்னாங்க. ஜாதகத்தை வச்சு நல்லா அதிகமாகவும் எவ்வளோ துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.